பிரைஸ் ஜீசஸ். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். நேற்று இரவு கர்த்தர் ஒரு அமேசிங்கான ஒரு ட்ரீம். அந்த ட்ரீமில் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய அதிகாரம், வல்லமை, தேவனுடைய மகிமை, அவருடைய ஊழிய அபிஷேகம், அத்தாரிட்டி எப்படி சபைக்கு, தேவ ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அது எந்த அளவுக்கு பிசாசின் கிரியைகளை முறிக்கும்படியான ஒரு சீசனில் இந்த டைமில் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கர்த்தர் ஒரு தரிசனத்தை காட்டினார். நான் over this week, I mean இந்த ஏர் இண்டியா flight crash, இன்னும் ஸ்ரீலங்காவில் தோண்டி எடுக்கப்பட்ட நிறைய பாடிஸோடைய போன்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது அஹ், நான் அதிகமாக நான் இந்த இன்டர்செஷனில் இருக்கிறேன் இந்த வாரம் முழுக்க. இந்த வருஷம் ஆரம்பிக்கும்போது, அதாவது நாங்கள் வந்து நியூ லான்ச் கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லி டிசம்பர்லேயே நிறைய ஸ்டேட்டில் நாங்கள் பண்ணும்போது, சில கான்ஃபரன்ஸில் கர்த்தர் ரொம்ப தீர்க்கமாக சொன்ன காரியம், நிறைய நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் நிறைய அமேசிங்கான நல்ல காரியம். ஆனால் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்க்கும்போது நிறைய ஆக்சிடென்ட்ஸ், மேசிவ் டெத்து, விசேஷமாக ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய வரும்னு சொல்லி கர்த்தர் காட்டினார். அதே போல் ஃபயர் ஃபைட்டர்ஸ், ஒரு செல்ஃப்லெஸ் ரெஸ்கியூவர்ஸ் மாதிரியான ரிலீஜியனாக சும்மா காட்லி ஃபார்மில் இருந்துக்கிட்டு ஆ, தேவ ராஜ்யத்துக்கு விரோதமாக பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் நல்ல ஒரு உண்மையிலே உ உத்தமமாக, வல்லமையாக, அதிகாரம் நிறைந்த, அபிஷேகம் நிறைந்த, ஆ, தேவ ராஜ்யத்தின் மேலே, தேவ பிள்ளைகள் மேலே பாசம் கொண்ட, ஒரு வைராக்கியம் கொண்ட ஊழியக்காரர்களையும் எழுப்புவேன்னு கர்த்தர் சொல்லியிருந்தார். இந்த லாஸ்ட் இந்த twenty twenty five new year message இல் கூட அதை நான் வ- ரொம்ப ஹைலைட் பண்ணாமல், ஆனால் நான் சொல்லியிருந்தேன். அந்த ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்க்கும்போது, அந்த முதல்ல பார்க்கும்போது இங்கே அமெரிக்காவில் ஒரு ஃப்ளைட்டு, அது எப்படின்னா ஒரு ஐஸ் லேக்குக்குள்ளே போயிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் அஹ், ஒரு வேர்ல்டு கேம் ஒலிம்பிக் அந்த மாதிரி ரொம்ப நல்ல ஒரு ட்ரெயினர்ஸு, ஜிம்னாஸ்டிக் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் cream of people, very qualified cream of people எல்லாருமே வந்து அதில் மரித்து போனாங்க. ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங். அப்போது பார்க்கும்போது நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸு, பாம் பிளாஸ்ட் இந்த மாதிரி சேதங்கள் நடக்கும்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருந்தார். இப்போ நான் போன வாரம் ஒரு சின்னதாக ஃப்ரெண்ட்லியாக ஒரு message ஐ நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா தொடர்ந்து நான் ஜெபம் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னைக்கு கூட I came across one YouTube. அதை நான் யூடியூப்பை பார்க்கும்போது கர்த்தர் லாஸ்ட் நைட் எனக்கு இந்த தரிசனத்தை கொடுத்தார். நான் அந்த இடத்துக்கு வரேன். இன்னைக்கு ஒரு I came across one யூடியூப்பில் பைலட் அசோகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவரை இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. நான் first time I came across. அப்போது அவர் வந்து பேசும்போது ரொம்ப நல்லா நிறைய ஃபேக்ட்ஸ்லாம் அவர் யூஸ்ஃபுல்லாக பேசியிருந்தார். ஆனால் அதை முடிக்கும் பொழுது அவர் என்ன சொன்னார்னாக்கா, நாற்பது தேசத்தில் எனக்கு வந்து நான் இருந்திருக்கேன், நான் இவ்வளோ வருஷம் நான் பைலட்டாக இருந்திருக்கேன், நாற்பது தேசத்தில் நான் இருந்திருக்கேன், நிறைய மொழிகள் எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு இந்தியா தமிழ் ரொம்ப பிடிக்கும், தமிழ் ஜனங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பண்பாடு, ஃபேமிலி பாண்டு, வேல்யூ அப்படின்னு அவர் ஒரு காரியம் சொன்னார். அது எனக்கு ரொம்ப ஐ ஓப்பனராக இருந்துச்சு. இங்கிலீஷ்லேயோ நீங்கள் ஃப்ரெஞ்ச்லேயோ இல்லை ஸ்பானிஷ்லேயோ நீங்கள் பார்க்கும்போது, ஈவன் இங்கிலீஷில் கூட ஒரு தேர்ட் பர்சன் சிங்குலர் சொல்லும்போது he, she, it அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த தேர்ட் பர்சன் ப்ளூரல் சொல்லும்போது தே அப்படி சொல்லுவோம். அதுவே செகண்ட் பர்சன் சிங்குலராக இருந்தாலும் யூ தான், செகண்ட் பர்சன் சிங்குலர் ப்ளூரலாக இருந்தாலும் யூ தான், ஒய்ஓயு அப்படின்னு சொல்லி. அப்போது அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் என்னும்போது ஐ, ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல் என்பது வி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே பார்க்கும்போது எந்த மொழியிலாக இருந்தாலும் நீ என்றதுக்கும் நீங்கள் என்று சொல்வதற்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு ஒரு சேஞ்ச் இல்லை, ஒரு வித்தியாசம் இல்லை ப்ளூரல் அந்த மாதிரி. அதே மாதிரி அவன், அவள், அப்போ அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளூரலாக தான் சிங்குலராக தான் பிரிப்பாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அவள், அவர், அவன், மரியாதை. அப் ஒரு மரியாதை. இப்போ நம்ம இயேசு கிறிஸ்துடைய வசனங்களை வேதத்தை பார்க்கும்போது யூ ஓ லார்ட் அப்படின்னு சொல்லலாம், தீன்னு சொல்லலாம் ஓல்டு இங்கிலீஷில். ஆனால் தமிழில் இருக்கும்போது அஹ், சில பேர் இந்த நிறைய கேத்தலிக் சாங்ஸ்லாம் நிறைய நம்ம கேட்டிருக்கும்போது, ஈவன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாங்கு ஸ்வர்ணலதா அவங்க பாடியிருப்பாங்க. அஹ் அம்மையப்பன் அஹ் நீயே நிரந்தரம் சொல்லி, நீயே நிரந்தரம். அப்போ பார்த்தீங்கன்னா நீயே நீயேன்னு சொல்கிறாங்களே, அப்போ என்ன இது மரியாதை இல்லாமல் இருக்கே அப்படிலாம் நான் சில நாளில் திங்க் பண்ணியிருக்கேன். அப்போது ஆனால் தேவனை வந்து நீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த தமிழில் தான் வந்து வித்தியாசப்படுத்த முடியும், மரியாதை மரியாதை இல்லைன்னு சொல்லி. ஆனால் அந்த ஐயா சொல்லியிருந்தாரு, அப்படி எனக்கு தமிழ் ஜனங்களை பிடிக்கும். ஆனால் நான் சொன்ன ஃபேக்ட்ஸ் உங்கள் நல்லதுக்காக தைரியத்துக்காக சிலதெல்லாம் நான் சொன்னேன். ஆனால் இந்த யூடியூப் மீடியா என்ற பேரில் இன்னைக்கு ஒரு மரியாதை இல்லாமல் அவன் இவன் சொல்லிலாம் நீங்கள் பேசுகிறீங்க, நாகரிகமாக நடந்து கொள்ளுங்க அப்படின்னு சொன்னார். இந்த பாயிண்ட்டை தான் நான் லாஸ்ட் வீக்கில் நான் கொஞ்சம் சொல்ல வந்தேன் தேவஜனமே. ஸோ பார்த்தீங்கன்னா ரெவலேஷன் புக்கில் பார்க்கும்போது பன்னிரெண்டு ரெவலேஷன் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்படுது, அக்யூசர் ஆஃப் the brethren அப்படின்னு சொல்லப்படுது. பிசாசுக்கு ஒரு பேர், அவன் டிராகன் சொல்லலாம், பீஸ்ட்னு சொல்லலாம், சாத்தான் சொல்லலாம், அப்போ ஃபாதர் ஆஃப் லைஸ்ன்னு சொல்லலாம், ஸோ ஈவில் ஒன்னு சொல்லலாம். அவன் வந்து இப்போ சகோதரனை குற்றம் சொல்லி திரிகிறவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்போது அந்த டிராகன் அந்த டிராகன் வந்து அது ஒரு மெயின் சோர்ஸாக இருக்குது. அதுலேயே ட்ரினிட்டி நம்ம பார்க்குறோம், ஆன்டி கிரைஸ்ட் பார்க்குறோம், பீஸ்ட் பார்க்குறோம், டிராகன் பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த டிராகன் வந்து ஆஹ், அவன் ஒரு ஓல்டு கிரிமினல் லாயர்னு சொல்லலாம். அவன் வந்து ஒரு லீகலிஸ்ட். ஆக்சுவலாக லீகல் லாவில் என்ன உடஞ்சிருக்கு அப்படி தான் உள்ளே வருவான். ரூல்ஸில் என்ன பிரேக் பண்ணீங்க அப்படி தான் உள்ளே வருவான். அவனுக்கு அன்பு புரியாது, அவனுக்கு கிருபை புரியாது, இரக்கம் புரியாது. ஸோ அப்போ பார்க்கும்போது அதனால் தேவன் என்ன பண்ணுறாரு, The law of sin and டெத்தை தேவன் law of life of Jesus கிரைஸ்ட்னால overtake பண்றார், முடிக்கிறார். ரோ- எட்டு ரெண்டு ரோமன்ஸ்ல அப்படி சொல்லப்படுது. ஸோ இயேசு கிறிஸ்துவில் உள்ள ஜீவனின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்னும் பிரமாணங்களை நின்று விடுதலையாக்கிற்றே அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எவ்வளவுதான் குற்றம் கண்டுபிடிச்சாலும் லாவை தான் அவன் பிரேக் பண்ணி அதில் தான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இயேசு கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாய் அவர் முடித்தவராய் இருக்கிறார். பிரேக் பண்ணவராய் இல்லை, அவர் முடித்தவராய் இருக்க. கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவின் உடையவர்கள் அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஃப்ளஷை வந்து அவங்க அரைஞ்சிருக்காங்க சிலுவையில். அப்போ கிறிஸ்துவின் பிரமாணம் இந்த ரூலுக்கு அப்பாற்பட்ட பிரமாணம். அப்போ பார்க்கும்போது இந்த டிராகன் என்ன பண்றான், அவனுக்கு ஒரு லீகல் பாடி கிடையாது, அவன் கீழே தள்ளப்பட்ட பிசாசு. அப்போ பார்க்கும்போது புக் ஆஃப் ஜக்கரியால சொல்றார், நீ யாரு கொல்லியிலேருந்து எழுந்த ஒரு கொ- ஒரு கொளுத்தப்பட்டது போல இருக்கிறியே, இவ்வளோ டிஸ்கஸ்டிங்கா இருக்கியேன்றார் ஆண்டவர். அஹ் அந்த ஜக்காரியா புக்கில் பார்க்கும்போது, ப்ராஃபட் புக்கில் பார்க்கும்போது, அவன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அழகான ஏஞ்சலாக இருந்தான் ஒரு டைம். ஈவன் ஆர்க் ஏஞ்சல்ஸ்னே அவன் ஹையஸ்ட் ரேங்க்கு. ஆனால் அவன் தன்னுடைய அழகு மேலே அவனுக்கு ஒரு மேட்டிமை வந்தது. ஆனால் ஆண்டவர் வந்து எந்த அளவுக்கு அவனை சர்க்காஸ்டிக்காக பேசுறாருன்னா, இவன் யாரு கொல்லியிலேருந்து எழுந்த மாதிரி கொளுத்தப்பட்டது போல இருக்கான், பழைய பாம்பு. அப்ப அவன் அவ்வளோ ஒரு அருவருப்பா ஏன் மாறினான்னா பெருமை. அப்போ பார்க்கும்போது அந்த அ, நிறைய இதை வந்து ஐ ஓப்பனர், இது வந்து நம்ம ரொம்ப சீரியஸான விஷயம் நான் பேச போறேன் உங்ககிட்ட. அதனால தான் நான் இதை திருப்பி வந்திருக்கேன், இதை பேச. ஸோ அப்போ பார்க்கும்போது ஒருத்தவங்களை குறை சொல்றது, ஒருத்தவங்களை பின்னாடி பேசுறது, ஸ்லாண்டர் பண்றது, விசேஷமா ஊழியக்காரர்களை அப்படி சொல்லும்போது இதை ஒரு பிஸ்னஸாவே எடுத்து பண்றீங்க. உங்களுக்கு தெரியாது இன்னைக்கு இருநூத்தி நாற்பது பேர் போ போன விமானம் நொறுங்கிடுச்சு, அப்புறமேட்டு அறுபத்தெட்டு பேர் ஹாஸ்டல்ல இருந்து இறந்துட்டாங்க. அதை நீங்க தீர்க்க தரிசனத்துல சொன்னீங்களா? அதை நான் தீர்க்க தரிசனத்துல சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு சொன்னதால உங்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க இன்னும் தேவனுடைய ராஜ்யத்துக்காக உபயோகமா மக்கள் அழியக்கூடாது, ஆத்தும அழியக்கூடாதுன்னு உங்களுடைய கேரக்டரை நீங்க தேவனுடைய ஃப்ரூட்டுக்கு விரோத ஃப்ரூட்டுக்கு சார்பா நீங்க பண்ணீங்க இல்லையே? அப்போ பார்க்கும்போது அஹ், பிசாசுக்கு ஊழியம் செய்கிறீங்க நீங்கெல்லாம். பொய்யின் பிதா உங்களுடைய உங்களுடைய அப்பான்னு சொல்றார் ஆண்டவர். அப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி குறை சொல்றது, லீகல்ல எடுத்து வச்சு இது என்ன அது என்னன்னு சொல்லி அதை செய்யும்போது டிராகனுக்கு லீகல் பாடி இல்லை. ஆனா தவறான பேச்சு, அக்யூஸ் பண்ற பேச்சு, தவறான கேரக்டரு, உலகத்தின் மேல, மாம்சத்தின் மேல, பணத்தின் மேல, ஒரு பேரு மேல அதுக்கு இருக்கிற இச்சை, சுயநலம், சுபாவ அன்பு இல்லாம சுயநலம், பெருமை, விக்கிரகாராதனை, மதவெறி, டிஸ்கிரிமினேஷன், ஆண் பெண் இன வேற்றுப்பாடு, இந்த மாதிரி எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் வருவான். எங்க டிவிஷன் இருக்கு, டிவினேஷன் இருக்கு, எங்க சர்ப்பம் போல ஒரு கேரக்டர் அங்க தெரியுது, எங்க சர்ப்பத்தை போல அக்யூஸ் பண்ணி யாரை குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து அவனுடைய ஃபோர்ஸ் அவன் இன்க்ரீஸ் பண்றான்.
நம்பர்ஸ் எண்ணாகமம் பதினாறுல வாசிக்கும்போது, இந்த கோரா என்ற ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, மோசஸ்க்கு விரோதமா தான் அவங்க தப்பு பண்றாங்க. மோசஸ்க்கு விரோதமா, ஊழியக்காரர்களுக்கு விரோதமா தான் அவங்க பேசுறாங்க. ஆனா அங்க பார்க்கும்போது தேவனால அதை தாங்க முடியல. ம். தேவனால தாங்க முடியல. அப்போ அந்த எர்த்து வந்து ப- வாயை திறந்து ஜனங்களை விழுங்க ஆரம்பிச்சது. டிவைன் ஜட்ஜ்மெண்ட் அங்க பார்க்குறோம். ஆனா அப்பவும் இந்த ஆரோன் ஊர் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அ ஆண்டவர்கிட்ட ப்ளீட் பண்றாங்க. வேணாம் நிறுத்துங்க, பரவால்ல. அவங்க தெரியாம செஞ்சுட்டாங்க. இந்த மரணத்தை நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்கன்னு சொல்லும்போது, ம் தேவன் வந்து அத சம்மதிக்கல. டிவைன் ஜட்ஜ்மெண்ட் போயினே இருக்குது. இந்த மாரி குறை சொல்ற ஜனங்கள்லாம் பூமிக்கு அடியில வாங்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு டிவிஷன் வந்துருச்சு அப்படியே. அ ஜீவனுக்கும் மரணத்துக்கும் நடுவுல. உயிரோட இருக்கிறவங்க, ஜீவனோட இருக்கிறவங்கன்னு பிரிஞ்சு எர்த்து எல்லாத்தையும் விழுங்கிட்டு இருக்கு. அப்போ கேம்ப்ல இருந்து நீங்க இன்சென்ஸ கொண்டு வாங்க. அந்த ஒரு அந்த ஒரு எப்படி சொல்றது? அது தமிழ்ல என்னன்னு சொல்லுவாங்க? Incense is the form of Jesus death. அப்ப இன்சென்ஸ கொண்டு வாங்க அப்படி சொல்லும்போது, அந்த இன்சென்ஸ எடுத்துக்கிட்டு ஓடி அந்த பாளையத்துல வரும்பொழுது, தேவன் அதை சுகந்த வாசனையாய் நுகர்ந்து, அவர் என்ன பண்றாரு? இந்த ஜட்ஜ்மெண்ட் மக்கள் அந்த அழியறதுல இருந்து நிறுத்தி தன்னுடைய இரக்கத்தை காட்டுறார். இயேசு கிறிஸ்துவுடைய அந்த மரணத்தை அவர் நினைவு கூர்ந்தவராய் இந்த டிவைன் ஜட்ஜ்மெண்ட்டை ஆண்டவர் முடி முறிக்கிறார். சரிங்களா? இதுவே அதே மாதிரி என்ன எண்ணாகமம் பத்தொன்பதுல நீங்க வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அஹ், ஒரு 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 ஒருத்தவனை எப்படி வாஷ் பண்ணணும், ஒரு ஒரு பாவம் செஞ்சவங்கள தீட்ட மரணம் வந்துகிட்டே இருக்குது, மரணத்தை அட்டன் பண்றாங்க. அவங்க கோயில் வேலை வேலையில போய் எப்படி அவங்க கோவில் வேலையில பணியில அவங்க எப்படி ஈடுபடணும்னு சொல்லும்போது, அவங்கள அவங்க தன் தீட்டெல்லாம் கழுவிக்கிறதுக்கு ஒரு வாட்டரை ப்ரிப்பேர் பண்ண சொல்றாங்க. அந்த வாட்டர்ல என்ன பண்ண, ரெட் ஹெஃபர் என்று சொல்லக்கூடிய இயேசு கிறிஸ்துவுடைய ரெப்ரசன்டேஷன், அந்த ரெட் ஹெஃபர் அதை அடிச்சு, அதை கொன்று, அதை எரிச்சு, அந்த சாம்பலை எடுத்து அந்த தண்ணியில கலந்து அந்த தண்ணியில கழுவணுமா. அது எப்படி இருக்குன்னா, இயேசு கிறிஸ்துவோடைய மரித்த அந்த ரத்தம், அவர் அவர் நமக்காக சிலுவையில தொங்கின முடித்த அந்த டிவைன் அட்டோன்மெண்ட். அப்போ அதை எடுத்து அவங்க கழுவ யூஸ் பண்ணும்போது அவங்க தீட்டு போதான். இதை தான் ஜான்ல தேர்ட்டீன்னு நினைக்கிறேன். அஹ் யோவான் புத்தகத்துல ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களுடைய மாண்டி தேர்ஸ்டேன்னு சொல்லுவாங்க, கால்களை கழுவுவாங்க. ஸோ சீஷர்களுடைய கால்களை கழுவுறதுக்கு சமம். அப்போ அவர் அந்த டின்னர்லேருந்து சப்பர்லேருந்து முடிஞ்சு தன்னுடைய தன் மேல அந்த கச்சை அவர் கட்டிக்கிட்டு ஒவ்வொரு சீஷருடைய பாதத்தை கழுவ ஆரம்பிச்சார். ஸோ அவர் சப்பர் என்று சொல்லும்போது தேவனுடைய மரணம், இயேசு கிறிஸ்துவுடைய மரணம். அவர் எழுந்தது என்று சொல்லும்போது தேவனுடைய உயிர்த்தெழுதல். அந்த கச்சை அவர் கட்டி கொண்டது இன்னைக்கு அவர் மார்பகத்திலே பொற்கச்சை அணிந்தவராய், அவர் டிவைன்ல இருந்தாலும் ஹெவன்ல இருந்தாலும் நமக்கு அவர் ஊழியம் செய்கிறவராய், நம் பாவத்தை கழுவுகிறவராய், நம் பாவத்தை நினைவு கூறாதவராய், அதை சமுத்திரத்தின் ஆழத்திலே எரிந்து விட்டவராய் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளவு தூரம்? நார்த் போல் சவுத் போல்னு சொல்லுவாங்க. அதாவது போல்னா எண்டு, ஆனா கிழக்குக்கும் மேற்குக்கும் எண்டே கிடையாது. ஏன் தெரியுமா? அவர் எந்த அளவுக்கு தம் பிள்ளைகளுடைய பாவங்களை அவர் மன்னித்தாரு, விலக்கி போட்டாருன்னு யாருக்குமே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. கிழக்கு எங்க ஆரம்பிக்குது, மேற்கு எங்க ஆரம்பிக்குதுன்னு ஆ- கண்டே பிடிக்க முடியாது. கேலக்ஸி வளர்ந்துகிட்டே இருக்கு, யூனிவர்சல் வளர்ந்துகிட்டே இருக்கு, லைட்டு இன்னும் டிரான்சாக்ஷனை போயிட்டே இருக்கு. அப்ப எவ்வளவு மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லவே முடியல. ஆ, அப்போ பார்க்கும்போது எந்த அளவுக்கு என் பாவத்தை மன்னிச்சிங்க ஆண்டவரேன்னா, நம்ம ஒரு வேளை பழைய ட்ராமால இந்த பாவத்துல இருந்தேன், அதுல இருந்து தூக்கி எடுத்தீங்க, அதுல இருந்தேன், இதுல இருந்தேன். பாவத்தை எந்த அளவுக்கு மன்னிச்சாருன்னு தேவனை தவிர யாருக்குமே தெரியாது. அவர் தான் நியாயாதிபதி, நியாயமுள்ள நியாயாதிபதி. அவருக்கு மட்டும்தான் பாவத்துடைய சீரியஸ்னஸ் தெரியும். எந்த அளவுக்கு நமக்கு தண்டனை கொடுக்கணும்னு அவருக்கு தான் தெரியும். எ- மனுஷாளுக்கு பாவம் செஞ்சாலும், நமக்கு நாமே பாவம் செஞ்சாலும், அடுத்தவங்களுக்கு பாவம் செஞ்சாலும் தேவனுக்கு தான் பாவம் செய்யறோம். ஏன்னா எல்லாமே அவரிடத்துல இருந்து வந்தது, அவருக்காக வந்தது, அவருடையது. பூமியின் குடிகளும் அவருடையது. ஒவ்வொரு கிரியேச்சரும் கிரியேச்சரும் கிரியேச்சர் கிரியேச்சரும் மனுஷனும் எல்லாம் அவருடைய சொத்து. ஒருத்தவங்களை ஏமாத்திட்டா தேவனை தான் ஏமாத்தினோம். ஒருத்தவங்களை கொலை பண்ணா தேவனை தான் கொலை பண்ணும். அப்போ அவர் எல்லா பாவத்துடைய மெஷர்மெண்ட் என்னன்னு அவருக்கு தான் தெரியும். எந்த கோர்ட்டுக்கு ஜட்ஜுக்கெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. தண்டனையுடைய மெஷர் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா அப்பேற்பட்ட தேவன் கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எத்தனை தூரமோ அத்தனை தூரம் நம் பாவங்களை எல்லாம் தள்ளி போட்டாராம். ஆனா அவ நம்ம இருக்க நம்ம என்ன பண்றோம்? டிராகன் வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி. அப்போ தேவன் பார்க்கும்போது இந்த டிராகன் வந்து எந்த இடத்துல பலன் கொள்ளுதோ அங்க டிவைன் ஜட்ஜ்மெண்ட்டு, அங்க காண்டம்னேஷன் நடக்குது. அந்த ஐயா அந்த பைலட்டு சொல்றாரு, வந்து நான் எந்த மொழியிலையும் பார்க்கல, இந்த மொழி எனக்கு பிடிச்சது, இந்த மொழியில மட்டும்தான் மரியாதைனா என்னன்னு வித்தியாசப்படுத்தி வச்சிருக்காங்க, அவ்வளோ பண்பாடு. ஆனா யூடியூபு, மெயின் ஸ்ட்ரீம் யூடியூபு, இந்த மாதிரி மீடியா வந்த பிறகு மரியாதை இல்லை, ஒரு நல்லது செய்றவங்களுக்கு மரியாதை இல்லை. அவர் ஒரு அவர் ஒரு பைலட், அவர் god சர்வன்ட்டாலாம் தெரியாது. ஆனா அவரு சொல்றாரு அப்படின்னு. அப்ப god சர்வன்ட்ஸ்லாம் எப்படி? தேவனுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவங்களாம் எப்படி? தேவனுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினால வாங்கப்பட்டவங்களாம் எப்படி? அப்போ நம்ம தான் இதுக்காக வழியை காட்டுறோம். கவர்மெண்ட் இன்னைக்கு உங்க மேல இருக்கு, கர்த்தத்துவம் அவர் தோள் மேல இருக்கு. உங்க வீட்டுல, உங்க உங்க தேசத்துல, உங்க டெரிட்டரியில ஒரு நன்மை நடந்தா நடந்தா நீங்க தான் காரணம். ஏன்னா நீங்க தான் கிறிஸ்துவர்கள், கிறிஸ்துவை உடையவர்கள். நீங்க தான் கேட்டு, நீங்க தான் போர்ட்டல் குட் திங்ஸுக்கும் பேட் திங்ஸுக்கும். அப்போ பேட் திங்ஸ் நடக்கணும்னா அப்போ இந்த மாதிரி நம்ம காரியங்களை செய்யலாம். ஹவ்எவர் இந்த அஹ், நான் மெயினாக இந்த வேர்டை நான் ரிலீஸ் பண்ணணும்னு வந்தது என்ன தெரியுமா? நிறைய மீடியாவில் பார்க்குறோம். இன்னைக்கு பிளாக் பாக்ஸ், அந்த ரெக்கார்டர் பாக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் ஒன் டு டூ மந்த்ஸில் ஃப்ளைட்டில் என்னதான் நடந்தது, எந்த சத்தம் வந்தது, என்ன கான்வர்சேஷன், யார் வந்தது, யார் பண்ணதுன்னு கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆனால் சாத்தான் தான் திருடன், கொலைக்காரன், கொள்ளைக்காரன். இத்தனை அழிவுக்கு பின்னாடின்னு யாராவது ஒத்துப்போமா?
அந்த சாத்தானுக்கு தான் நம்ம சர்வ் பண்றோம். ஒருத்தவங்களை குறை சொல்லி, பொய் சொல்லி, பணத்துக்காகவும் இ- இச்சைக்காகவும் சொல்லும்போது அந்த சாத்தானை எனேபிள் பண்ணி விட்டுட்டு, அந்த மாதிரி பாகிஸ்தான் இத்தனை பேர் அட்டாக் பண்ணாங்களே, அதுக்கு என்ன சொன்னாரு கர்த்தரு? சரி, தேவன் வெளிப்படுத்தினாரு, நான் என்ன செய்ய போறேன்? இனிமேல் நான் என்ன செய்ய போறேன்? சாத்தானுக்கு ஊழியம் செய்வதை நிறுத்த போறேனா? தேவனுடைய அந்த அளவில்லாத மீட்பு, திரளான மீட்பு, மகிமையான சுவிசேஷம், ஒரு endless unfathomable love and mercy forgiveness, அதை நான் டீச் பண்ண போறேனா? பிளாட்ஃபார்மை எதுக்கு யூஸ் பண்ண போறேன் அப்படின்னு நம்ம சிந்திப்போம். How ever last night நான் ஒரு பெரிய சர்ப்பத்துடைய கிரியை வந்ததையும், நான் ஒருத்த ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியான ஒரு ஒரு பேஷண்ட், ஒரு பிரதருக்காக நான் திறப்பில் நின்று ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சீசனில் போன வாரத்தில் அமேசிங்காக ஜெபம் பண்ண ஒருத்தவங்க அமேசிங்காக வென்டிலேஷன் போடுற டைமில் இன்னைக்கு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க, cancer patient. So however so ஜெபம் பண்ணிட்டு இருக்கையில் தேவன், நான் நான் இரவு முழுக்க ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன் இந்த ஆத்துமாக்காக, healing காக. அப்போ பார்க்கும்போது ஒரு லா- நீண்ட சர்ப்பம். நிறைய நேரத்தில் deliverance விடுதலைக்காக ஜெபம் பண்ணும்போது இந்த மாதிரி சில அத்தாரிட்டி, சில ரெல்ம கர்த்தர் எனக்கு காட்டுவார். அதை முறிக்க ஒரு அத்தாரிட்டியை கொடுப்பாரு, அப்புறம் ஒரு விடுதலையை காட்டுவார். அப்போ அந்த சர்ப்பத்தின் கிரியை வந்துட்டே இருக்கையில் திடீர்னு எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் release the fire, kerosene fire அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்தது. நான் ரிலீஸ் பண்ண கொஞ்சம் நேரம் ஆச்சு அந்த போராட்டம். ஆனால் அந்த சர்ப்பம் பின்னோக்கி போனதை நான் பார்த்தேன். உடனே எனக்கு மறுபடியும் இரவும் பகலுமா இந்த ஏர்கிராஃப்ட், இந்த லாஸ், இந்த பிள்ளைக, இதை நினைச்சிட்டு இருந்தேன். அப்போ என்ன நடக்குது சூழ்நிலை? ஸோ எதுக்காக நம்ம நியூஸை பார்க்குறோம்? எதுக்காக சொல்லும்போது இந்த ஃபியர், இந்த ஃபியருக்கு விரோதமா இன்னைக்கு இந்த ஃபியரை எராடிகேட் பண்ணும்படி பேசும்படி கர்த்தர் எனக்கு லீட் பண்ணார். அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஸோ அந்த யூடியூப்ல கேட்ட ஒரு சின்ன ஃபேக்டை மட்டும் நான் உங்களுக்காக நான் படிக்கிறேன். ஒரு வருஷத்துல ஆக்சிடென்ட்டில் எந்த விதமான நடந்து போகிறப்ப ஆக்சிடென்ட் ஆகுது, பைக்கில் போகிறப்ப, இல்லை சும்மா பிள்ளைங்க விளையாடும் போது play cycle, skate board, gym பண்ணுறாங்க, ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க, இல்லை இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, பில்டிங்கில் ஒர்க் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா தண்டர் விழுது திடீர்னு, மின்னல் விழுது திடீர்னு, என்ன அப்போது நிறைய விதமான ஆக்சிடென்ட் சரிங்களா? நடக் நடந்து போகிறாங்க, பைசைக்கிளில் போகிறாங்க, மோட்டார் பைக்கில் போகிறாங்க, காரில் போகிறாங்க. நான் அடுத்த வீடியோவில் கர்த்தருக்கு சித்தமானா கர்த்தர் என்ன போன செப்டம்பர் அந்த இப்போ முடிச்சோல்லைங்க, அந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி கர்த்தர் என்னை எப்படி ஒரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட்லேருந்து காட்டினாரு, அந்த பிக்சரை நான் முடிஞ்சால் இன்க்ளூட் பண்ண முயற்சி பண்ணுறேன். என்னுடைய லெக்ஸஸ் IS car ஃபுல்லாக அப்சைட் டவுன் மட்டும் இல்லை, அப்பளம் மாதிரி ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை, ஃப்ரேம்லாம் இல்லை, தூக்க முடியல. மூணு ஃபயர் ட்ரக் வந்துருச்சு, ஒருத்தவங்க கூட நம்ப முடியல. அதுக்குள்ள தேவ தூதர்களை வச்சு கர்த்தர் என்ன ஒரு ஸ்கார் கூட இல்லாமல் வெளியே கொண்டு வந்தார். நான் ஒரு வேளை நானே தான் அதை வந்து என்ன பண்ணேன்னா, முன்னாடி போனேன்னா மூணு கேஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஹைவேல மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் கார் போயின்னு இருக்குது, எங்கே போய் வெடிக்குன்னே தெரியாதனால நான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நான் என்ன பண்ண போய் ஒரு ஒரு கரண்ட் கம்பத்தில் மோதினேன். தலைக்கீழ கவுந்து அப்படியே ஃபுல்லாக அப்பளம் ஆயிடுச்சு.
Jesus is my பாஸ்ன்னு ஒரு கேப் வச்சிருந்தேன். சாம் நைன்டி ஒன்னை மெடிடேட் பண்ணிட்டு நான் போனேன். ஆனா அந்த நேரத்துல ஒரு சின்ன ஸ்கார் கூட கிடையாது. யாருக்குமே நம்ப முடியல. தேவன் ப்ரொடெக்ட் பண்ணாரு. பக்கத்து வீட்டுல நீங்க போயிட்டு ஒரு சும்மா ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு போனீங்க, ஒரு க ஒரு ஒரு ஸ்வீட்டை ஷேர் பண்ணலான்னு போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, அடுத்த ரோட்டுக்கு போனாலும் சரி, protection comes from only from the Lord. Depend on God. Think about him all your ways, day and night. Every time அவருடைய நினைவு இருக்கட்டும். அவருடைய ப்ரொடெக்ஷன் நீங்கள் டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுக்காதீங்க. ஒரு வசனமாவது சங்கீதம் தொண்ணூத்தொன்னு எடுத்து சொல்லுங்க. அவருடைய ரத்தத்தை கன்ஃபஸ் பண்ணாம வெளியே போகாதீங்க. பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. ஸோ இங்க பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இந்த டேட்டாவில் ஒரு வருஷத்துக்கு க்ளோஸ் டு பன்னெண்டு லட்சம், அதாவது பதினோரு லட்சத்தி தொண்ணூறு நைன் ஹண்ட்ரட் பதினோரு லட்சத்தி தொள்ளாயிரமா அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குதாம். நடந்து போறவங்க மட்டும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர். மோட்டார் சைக்கிளில் போறவங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் பேர். எழுபத்தஞ்சாயிரம் பேர் சைக்கிள் பைசைக்கிளில் போறவங்க. முப்பத்தாறாயிரம் பேர் இந்த ப்ளே பண்றாங்க, ஸ்கேட் பண்றது அந்த மாதிரி ஜிம் போடுறது அப்படி. கார்ல மட்டும் மூணு லட்சத்தி அறுபத்தேழாயிரம். சும்மா தண்டரு லைட்டு நீங்க விழறதுனால ஆறாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம். இன்னொன்று இண்டஸ்ட்ரிலாம் நடக்கிறது ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் பேர். வெண்டிங் மிஷின் போல விளையாடுற வெண்டிங் மிஷின் கோக்கெல்லாம் எடுக்கிற அங்க வெடிச்சு அது ஆயிரம் பேர் வருஷத்துக்கு. ஸோ இங்க பார்க்கும்போது அஞ்சு வருஷத்துல ஆவரேஜ் எடுத்தோம்னா ஃப்ளைட்டு கிராஷ்ல மொத்தமாக பார்க்கும்போது அப்படி இருக்கு. ஃப்ளைட்டு கிராஷ்ல முந்நூறு பேர் தான் இறந்துருக்காங்க. அதாவது இது ஆயிரத்தி ஐநூறு டைம் இதை விட அதிகமாக மோட்டார் பைக்லேயும் நடந்து போவதும் நடக்குது. அப்போது எனிமி என்ன பண்ணுறான்? ஸோ அப்போது ஒன்று வந்து ஃபியர் ஆஃப் ஆல்டிடியூடுன்னு சொல்கிறோம். ஸோ எல்லாத்த விட டெத்து ரேட்டு எங்கே குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் தான். ஒரு நாளும் இந்த நடந்த இந்த சம்பவங்கள் உங்களை கிரிப்பிள் பண்ணி ட்ராவல் பண்ண விடாதபடி நீங்கள் இருக்காதீங்க. தேவன் அதிகமாக எந்த அளவுக்கு துரைத்தனங்கள் அதிகாரங்கள்லாம் இந்த அளவுக்கு மேலே போய் ஆப்ரேட் பண்ணுதுன்னா அதை விட நம்ம அபிஷேகத்திலையும் ட்ராவல்லையும் பயனியரிங்லேயும் ஆக்சலரேஷன்லையும் குயிக்கனிங்லேயும் நம்ம அதிகமாக ட்ராவல் பண்ணணும். பயத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அஞ்சு பேர் போகிறாங்கன்னா அஞ்சில் ஒருத்தவங்க பயத்தில் தான் ப்ரேயர் பண்ணுவாங்களாம் ஃப்ளைட்டில் போகிறப்ப. ஸோ இந்த காரியம் வந்து ஃப்ளைட் ட்ராவலர்ஸை, பயனியர்ஸை, ஒரு மூவிங் ஃபார்வர்டாக இருக்கிறவங்கள தடுக்கக்கூடாது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எப்பொழுதும் தேவனை நம்புவோம், எப்பவும் அவரை சார்ந்து கொள்ளுவோம். பக்கத்தில் ஆயிரம் பேரும் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உங்களை அணுகாது. எதெல்லாம் டிராகனுடைய சாயலோ, எதெல்லாம் சாத்தானுடைய சாயலோ அதை விடுவோம். புறஜாதியா ரட்சிக்கப்படாதவங்க எல்லாருடைய சோலும் நம்ம பாதுகாப்புல கர்த்தர் வச்சிருக்கிறாரு.
இந்த ஃப்ளைட்டில் மறிச்சவங்க, நான் டிஸ்கிரிமினேஷன் பேசல. சில பேருக்கு உடம்பு ஆளுகை செய்யும், சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க, அப்படியே உடம்பு இச்சைக்காக போவாங்க. அது அவங்க ரேஞ்ச் அவ்வளோதான், அனிமல் மாதிரி. சில பேருக்கு இந்த சோலு, ஆத்துமாலே ஃபீலிங்ஸு, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஆத்துமா மைண்டு லெவல் லெவல்லே இருப்பாங்க, எமோஷன் லெவல்லே. சில பேர் அந்த எப்படி சொல்றது, இந்த சோலு ஃபிலாசபி புக் எழுதுவாங்க, பயங்கரமாக இருப்பாங்க, அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க, மைண்டு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு நல்ல ஐக்யூ, இதில் பவர்ஃபுல்லாக வராங்க, அதில் பவர்ஃபுல்லாக வராங்க, அவங்களுக்கு ஒரு மைண்ட் ஆளுகை செய்யும். அந்த ஸ்பிரிச்சுவலாக சில பேர் அக்கல்டிக் பாண்டாக இருப்பாங்க, யோகா பண்ணுவாங்க, இங்கேருந்து கூடு விட்டு கூடு பாய்வாங்க, which craft பண்ணுவாங்க, நிறைய கண்ட்ரோலிங் மேஜிக்லாம் பண்ணுவாங்க. அப்போது ஒவ்வொரு ரேஞ்ச் ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. ஒரு ஐக்யூவில் எடுத்தாலும் வித்தியாசம் இருக்கும். உண்மையிலே க்ரீம் ஆஃப் பீப்புள் படித்தவங்க, ஒரு நல்ல ஆஸ்பிரேஷன் உள்ளவங்க, பைலட்ஸு, டாக்டர்ஸு, ஹியூமனுக்கு சர்வ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த சோலை எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டு மனைவி அடித்து போட்டு தூக்கில் போடுறவனோட சம்மந்தப்படுத்த முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் எல்லாம் சோல் தான் கர்த்தருக்கு முன்னாடி. ஆனால் இந்த ஃப்ளைட்டில் இவ்வளோ பேர் ஒரு உயர்வான சோல்ஸ் எல்லாம் அழிஞ்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட உயர்ந்தவங்களை நான் சொல்ல வரேன். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு ஜனங்களுக்கு கா பாதுகாப்பா, புறஜாதிகளுக்கு மீட்பா, ஒளியா வைத்த தேவ ஊழியக்காரர்கள். அவங்க நல்லா இருந்தா தான் நீங்க நல்லா இருக்க முடியும். என்னுடைய ஊழிய பாதையில் நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். என் மனசை துன்பப்படுத்துவாங்க, ஆனா எனக்கு ஒரு துளி கூட அவங்க மேல கஷ்டம் வராது. ஆனா நான் ஒரு வேளை மனசு உடைஞ்சு அப்பா என்னப்பா இது அப்படின்னு நான் அழுதுட்டேன்னா அந்த பர்சனுக்கு இம்மீடியட்டா ஒரு கஷ்டம் வரும். ஆண்டவரே, அதனாலே நான் என்ன பண்ணுவேன், அந்த மாதிரியான சுச்சுவேஷனே வரவிடாம பார்த்துப்பேன். தேவ ஊழியக்காரர்கள் அவங்க மேல கையை வச்சா அவங்கள நீங்க குற்றப்படுத்துனீங்கன்னா தேவ கோபாக்கினை தடுக்க முடியாது. மோசஸ் வேணா மன்னிச்சிடலாம். குஜராத்ல அந்த ஏரியால வச்சு ஒரு ஊழியக்கார வச்சு எரிச்சாங்க, நீங்க மன்னிச்சிடலாம், உங்க ஒய்ஃப் மன்னிச்சிடலாம். ஆனா தேவன் இதை வைராக்கியம் உள்ளவரா இருக்கிறார். வரக்கூடிய இந்த நாட்கள் ஆறு மாசம் நம்ம கடந்து வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. இனிமேல் இதுல இருந்தாவது ஊழியக்காரர்களையும் ஊழியங்களையும் குற்றம் சொல்லி அதை ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு பெருமைக்காகவும் பிரிச்சுக்கிட்டு வேலை செய்யாம, மற்றவங்கள அபியூஸ் பண்ணாம, மற்றவங்கள மதிச்சு அன்பு காட்டி தமிழ்நாட்டுக்குன்னு கொடுத்துருக்கிற அந்த பண்பு, மரியாதை, இதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி தேவராஜ்யம் முன்னேற, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட முயற்சி செய்வோம். கர்த்தருடைய கிருபை, இரக்கம், மகிமை, அபிஷேகம், வல்லமை, பாதுகாப்பு உங்க மேல இருக்கும், உங்க பிள்ளைகள் மேல இருக்கும், உங்க ஊழியத்தின் மேல இருக்கும். நீங்க வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவீர்களாக. இனிமேல் இப்படி ஒரு மேசிவ் அட்டாக்கு இந்தியாவில் வராதபடி எல்லாரும் நம்ம ஜெபிப்போம், ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் தாமே உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all. Amen.